AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சனி வக்கர பயிற்சி, வக்கரம் அப்படின்னா என்ன முதல்ல அதை தெரிஞ்சுக்கோ. வக்கரம் அப்படின்னாலே இயல்புக்கு மீறிய நிலை, இயல்புக்கு மாறான நிலை அப்படின்னு கூட சொல்லலாம். ஒருவர் சுறுசுறுப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருப்பார். அதே நேரத்தில் ஏதாவது ஒரு உடம்புல பிரச்சனையோ இல்லை மனசுல பிரச்சனை அப்படின்னாலோ அப்படியே சோர்ந்து போய் உட்காருவாங்க. என்ன அவங்க முன்னாடி மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இயல்புக்கு மாறிய நிலை. அப்ப சனி பகவான் வக்கர பயிற்சியின் போது அவருடைய குணாதிசயங்கள்ல மாறுபட்டு செயல்படுவது அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் பொதுவாகவே நீதிக்காரகன், கர்மகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம செய்யக்கூடிய கெடுபலன்களுக்கு ஏற்ப நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடியவர். தாமதம், தடைகள், கடின உழைப்பையும் அவரு தான் குறிப்பார். அப்ப வக்கர காலத்துல அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது சற்று வித்தியாசமா இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வேலை தொழில பிரச்சனைகளை ஏற்படுத்துவார், ஒரு சிலருக்கு சாதகமான பலனையும் கொடுப்பாரு. ஒருவருடைய ஜாதகத்துல சனி இருக்கும் இடம் அதனுடைய தொடர்புகளை பொறுத்து தான் வக்கர பலன்களுடைய தாக்கமும் இருக்கும். இந்த காலகட்டத்துல சனி பகவான் ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் அந்த 138 நாட்கள் வக்கரம் பெற்று மீன ராசியில சஞ்சரிக்க போறாரு. 13/7/2025 3/10/2025 வரைக்கும், அதாவது 83 நாட்கள் சனி பகவானுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்துல அவருடைய பயணத்தை தொடங்குறாரு. 4/10/2025 27/11/2025 வரைக்கும், அதாவது 55 நாட்கள் குரு பகவானுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்துல தன்னுடைய பயணத்தை தொடங்குறாரு. அப்ப இந்த காலகட்டத்துல எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது அப்படிங்கறத தான் நாம விரிவாகவே தெரிஞ்சுக்க போறோம். மீன ராசிக்காரர்களுக்கு சனி வக்கரம் 138 நாள் எப்படி இருக்க போகுது, சாதகமாக இருக்க போகுதா பாதகமாக இருக்க போகுதா அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். தற்சமயம் உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்கிறாரு சனி பகவான். அதுவும் ஜூலை மாதம் 13ஆம் தேதி வக்கரமாக போக போகிறாரு. இதுவரைக்கும் சனி பகவான் மீன ராசிக்காரர்களுக்கு கெடுதலை கொடுத்துக்கிட்டு இருந்தால் இனிமே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்க போகிறாரு. இந்த ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து மீன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் யார் அப்படின்னு பார்த்தோம்னா 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கும் சனிதான் அதிபதி, விரயஸ்தானத்துக்கும் சனிதான் அதிபதி. உங்கள் ராசி லக்னத்தில் சனி பகவான் இருக்கிறாரு. ஏழரை சனியில் ஜென்ம சனியாக சனி இருக்கிறாரு மீன ராசிக்காரர்களுக்கு. அப்போ மனதை செயல்படுத்த விடாம குழப்பமான நிலையிலேயே வைத்திருப்பாரு சனி பகவான். இந்த விஷயத்தை செய்யலாமா வேணாமா, இதை செஞ்சா ஏதாவது பிரச்சனை வருமா, இல்லை நமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திடுமா அப்படின்னு தெள்ள தெளிவான முடிவெடுக்க முடியாத சூழ்நிலையில இருந்துக்கிட்டு இருந்திருப்பாங்க இந்த மீனராசிக்காரர்கள். ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க எப்பொழுதும். உடல் உறங்கினாலும் மூளை அப்படிங்கிறது உறங்கவே உறங்காது, எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கும். தற்சமய சனி வக்கரம் அடைகிறதால தெளிவான சிந்தனை அப்படிங்கிறது இருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. இதுவரைக்கும் பல்வேறு விதமான பாதிப்புகளை கொடுத்துக்கிட்டு வந்த சனி பகவான் இனிமேல் ஓரளவு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்க போறாரு. ஏன்னா வக்ரம் அப்படின்னாலே இயல்புக்கு மாறான நிலை. இயல்புக்கு மாறான நிலைன்னா இப்போ என்ன கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரோ அதற்கு எதிர்ப்பதமாக அமையக்கூடிய விளைவுகளைத்தான் நமக்கு கொடுப்பாரு. உங்களுடைய தனி திறமையோடு செயல்படக்கூடிய காலகட்டம் இந்த வக்ர காலகட்டம். உங்களுடைய செயல்பாடுகளுக்கு மதிப்பு அப்படிங்கிறது இருக்கும். உங்களுடைய செயல்பாடுகளுக்கு ஆலோசிப்பாங்க, இது பரவாயில்ல, இவரோட சொல்கிற கருத்து கூட நல்லா இருக்குது அப்படின்னு உங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வர்றதுக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மந்தமாக இருந்துக்கிட்டு இருந்த மீனராசிக்காரர்கள்லாம் சுறுசுறுப்பாக இனிமேல் தெள்ள தெளிவான முடிவெடுக்க போறீங்க, வேகமாக செயல்பட போறீங்க. எந்தெந்த விஷயங்களில் தோல்வி அடைஞ்சிங்களோ அந்த விஷயத்தை மறுபடியும் நீங்கள் செய்தீங்கன்னா வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. உடல் ஆரோக்கியத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறையும். அதற்குண்டான தீர்வு அப்படிங்கிறது எளிய விதத்தில் கிடைக்கும். உடல் அளவிலையும் மனதளவிலையும் பெற்றோர்களாலும் குழந்தைகளாலும் மருத்துவ செலவு அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். இனி மருத்துவ செலவு அப்படிங்கிறது குறையும் உங்களுக்கு. மனதில் தன்னம்பிக்கை அப்படிங்கிறது புதிதாக பிறக்கும் உங்களுக்கு. இனி ஒரு இந்த வக்கர காலகட்டத்தில் புதுசாக நான் பிறந்திருக்க மாதிரியே உணர்வீங்க மீனராசிக்காரர்கள். சனி பகவான் மூன்றாம் இடம் பார்க்குறாரு. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது முயற்சிகள் ஸ்தானம். உங்களுடைய முயற்சிகளுக்கு பலன் கிடைக்காம தடைகளை சந்திச்சுக்கிட்டு வரீங்க அப்படின்னா இனிமேல் அந்த தடைகள் அனைத்தும் நீங்கி காரிய வெற்றி அப்படிங்கிறது நடக்கும். நினைச்ச காரியத்தை செய்து முடிக்க போறீங்க. பயணங்களால் உங்களுக்கு ஆதாயம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. தொழில் மூலம் செய்யக்கூடிய பயணம், வேலை விஷயமா செய்யக்கூடிய பயணம், இல்லை ஒருத்தரை போய் பார்க்கணும் அப்படின்ட்டு நீங்கள் போனால் கூட அந்த விஷயம் அப்படிங்கிறது எளிதில் முடியும். கொஞ்சம் இழுபறியாக இருக்காது, எளிதில் முடியக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகம் இருக்குது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறதே கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே சரியான புரிதல் அப்படிங்கிறது இருந்திருக்காது. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ஒவ்வொருத்தரும் பிரிவு நோக்கி சென்றிருப்பாங்க. சில பேர்லாம் மீனராசிக்காரர்கள் இதான புரிதல் இல்லாததால பிரிதலை நோக்கி சந்திச்சிருப்பாங்க. வேலை விஷயமா சிலர்லாம் பிரிஞ்சிருப்பாங்க. அப்படி பிரிஞ்சிருந்த கணவன் மனைவிலாம் சேரக்கூடிய காலகட்டமா இந்த வக்கர காலகட்டம் இருக்கும். கணவனுக்கு மனைவி மேல அன்பும் அக்கறையும் அதிகரிக்கும். அதே மாதிரி மனைவிக்கு கணவன் மேல தான் கணவன் தான் குழந்தைங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றும். இந்த காலகட்டத்தில் போட்டி பொறாமை இதில் மட்டும் கவனத்தை செலுத்தாம நம்மளுடைய உழைப்பு எந்த அளவு இருக்குதோ அந்த அளவு நமக்கு முன்னேற்றம் இருக்கும். காலத்தின் கையில் உங்களுடைய கணக்கை விட்டீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும்.
உங்களுடைய பிடிவாத குணத்திலிருந்து கொஞ்சம் தளர்த்தியாக இருக்கிறது நல்லது. கூட்டுத்தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் கூட்டுத்தொழில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். நண்பர்களோடும் கூட்டாளிகளோடும் சக கூட்டுத்தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் அதில் இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு, பணம் சம்பந்தமாகவும் முதலீடு சம்பந்தமாகவும் நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ சக கூட்டாளிகளையும் கேட்டு அதன்படி எடுக்கணும். கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள், உறவுகள் சார்ந்த விஷயத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறதே கிடைக்கும். சனி பகவான் குருவோட நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் செல்லும் பொழுது குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கட்டாயம் உண்டு. லாபஸ்தானத்துக்கும் சனி பகவான் தான் அதிபதியாக இருக்கிறாருங்கும்போது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். தொழிலில் ஒரு விதமான விரக்தி, என்ன செஞ்சாலும் அதில் முன்னேற்றமே இருக்க மாட்டேங்குது, நான் என்ன செஞ்சாலும் அதில் நஷ்டம்தான் இருக்குது, ஒரு மனதில் தைரியமே வரமாட்டேங்குது அடுத்த அடி எடுத்து வைக்கிறதுக்கு, தொழிலை முதலீடு போடணும்னா கூட கொஞ்சம் கவனமாக தான் போட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கெல்லாம் இனி அந்த நிலை அப்படிங்கிறது மாறப்போகுது. தொழிலில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது தீரும். தொழில் அப்படிங்கிறது சிறப்பாக நடக்கும். சின்ன சின்ன பாதிப்புகள் அப்படிங்கிறது இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த பாதிப்புகள்லேருந்து நீங்கள் விடுபடலாம். புதிய வேலை வாய்ப்பை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் வேலையில் எனக்கு இந்த வேலை வேண்டாம், இந்த வேலையில் நான் திருப்தி இல்லாமல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் படித்த படிப்புக்கும் என்னுடைய திறமைக்கும் வேலை அப்படிங்கிறத தேடிக்கிட்டு இருக்கேன், அது நீ கிடைச்சதும் இந்த வேலையை நான் விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். வேலையில் வளைவு நெளிவு சுழிவோடு இதெல்லாத்தையும் கற்றுக்கிட்டு போகிறது தான் நல்லது. வெளிநாடு சென்று நிம்மதி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இனி அந்த நிலைமை மாறி வெளிநாடு சென்று அந்த வேலை பிடிக்கலை, நான் தாய்நாடு திரும்பணும், என்னால் முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் தாய்நாடு திரும்பக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்குது. இல்லை அங்கேயே வேறு ஏதாவது வேலை தேடலாம், நல்ல வேலை அமையுமான்னு தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது அமையும். வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு செட்டில் ஆகக்கூடிய யோகம் அப்படிங்கிறது உண்டு. வெளிநாட்டில் தொழில் செய்யணும், புதிய ஒப்பந்தங்கள், ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் தொடங்கி இருப்பீங்க, அது அப்படியே ஸ்டாப் ஆகி நின்றுருக்கும். இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையால் முடங்கி போயிருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு முடிஞ்சு அந்த வேலையை மீண்டும் தொடருவீங்க. வேலையில் அழுத்தம் அப்படிங்கிறது எப்பொழுதுமே இருந்துக்கிட்டு இருந்திருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு ஒரு மனதில் பாரம் அப்படிங்கிறது இருக்கிற மாதிரியே ஒரு உணர்வு இருக்கும். இனி அந்த மனதில் பாரம், மனதில் அழுத்தம் இதெல்லாமே நீங்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது.
ஓரளவு மீனராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கரம் நல்ல பயிற்சியாக தான் இருக்குது. பேசும் பொழுது வார்த்தைகளில் கவனத்தோடு இருக்கணும். பண வரவுலையும் ஒரு சில பிரச்சனைகள்லாம் வரும் பொழுது கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் குடும்பத்தில் இருக்கிறவர்களை விட்டு கொடுக்காம இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். இந்த சனி வக்கர காலகட்டத்தில் தேவையில்லாமல் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ்ன்னு அலைய வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது ஒரு சிலருக்கெல்லாம் வரும். அப்போ கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். சதுர்த்தி நாட்களில் விநாயகருக்கு சிதறு தேங்காய் உடைத்து வழிபட்டுட்டு வாங்க. அனைத்து விதமான ஏற்றத்தையும் கொடுக்கும் இந்த சனி வக்கரம் மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம்.